உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்களை வச்சிருக்கிற ஒரே வெப் தொடர்னா அது கண்டிப்பா ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் தான். 2016 ஆரம்பிச்ச இந்த மிரட்டலான பயணம் இப்போ அதோடைய கடைசி சீசனை எட்டிடுச்சு. ஆனா நேத்து நடந்த விஷயம்தான் இப்போ சோஷியல் மீடியால ஹாட் டாபிக். இந்த கடைசி சீசனுடைய கிளைமேக்ஸ் எபிசோட் மேல பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நேத்து நைட்டு இந்த எபிசோடு ரிலீஸ் ஆன அடுத்த செகண்ட் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஒரே நேரத்துல நெட்ஃபிளிக்ஸ் ஆப்குள்ள புகுந்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசலை தாங்க முடியாம நெட்ஃபிளிக்ஸ் தலைமை கொஞ்ச நேரம் ஹேங் ஆகி முடங்கிடுச்சு. அப்புறம் என்ன, டெக்னிக்கல் டீம் உள்ள களத்துல இறங்கி சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் நிம்மதியா பார்க்க முடிஞ்சது. சும்மா சொல்லக்கூடாது, இந்த கடைசி சீசனை மட்டும் எடுக்க நெட்ஃபிளிக்ஸ் எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 3300 கோடி ரூபாய். ஒரு சீசனுக்கே இவ்வளவு பட்ஜெட்னா அந்த தொடருடைய பிரம்மாண்டத்தை நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 4 சீசன் முடிஞ்சு 5வது சீசன் 2 பாகமா ரிலீஸ் ஆச்சு. நவம்பர்ல வந்த எபிசோடுகள் செம்ம ஹிட். இப்ப வந்திருக்கிற இந்த 8வது எபிசோடைய இந்த தொடர் ஒரு முடிவுக்கு வருது. அந்த ஹாக்கின்ஸ் பசங்க அப்சைட் டவுன் உலகம்னு இத்தனை வருஷமா நம்மள மிரட்டின ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் இப்போ ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.